அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அம்மா செய்கிற மாதிரி டேஸ்டியான ஒரு புளி குழம்பு எப்படி செய்யலாம் அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு மண் பாத்திரத்தை வச்சுக்கிறலாம். மண் பாத்திரம் வச்சுட்டு அதில் அப்படியே ஈரம் இருந்துச்சுன்னா தொடச்சி விட்டுட்டு அதில் நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். சூடாகிட்டே இருக்கட்டும். நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் எட்டுலேருந்து பத்து எடுத்துக்கலாம். பூண்டு ஒன்று முழுசாக எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ரெண்டு, டொமேட்டோ ஒன்று, பாபாஸ் மீன் மசாலா ஒரு ஸ்பூனு, எலுமிச்சப்பழம் சைஸ் புளி, கருணக்கிழங்கு ஒரு எட்டுலேருந்து பத்து, முருங்கைக்காய் ஒன்று, கத்திரிக்காய் ஒன்று. ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. சூடான எண்ணெயில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயம் ஓரளவு டிரான்ஸ்பேரண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு முழு தக்காளியை நல்லா சாப் பண்ணி அதையும் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா லைட்டாக சால்ட்டை மேலே தூவிக்கலாம். ஸோ தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் பாபாஸ் மீன் மசாலா சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், கலர் கொஞ்சம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு குழம்புக்கான மசாலாவை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிக்சர் ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் வந்து பாபாஸ் மசாலா ரெண்டு ஸ்பூனு, மீன் மசாலா ரெண்டு ஸ்பூனு, ஒரு சின்ன துண்டு தேங்காய், நாலு சின்ன வெங்காயம், பாதி தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்ததை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்மளுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுலேயே நம்ம ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை டென் மினிட்ஸ் ஊற வச்சு வச்சுருப்போம்ல, அந்தோட தண்ணியவும் நல்லா கரைச்சி அந்த மிக்ஸோடையே சேர்த்து வச்சுக்கணும். ஸோ முதல்லலாம் அந்த பாபாஸ் மசாலா ஊரில் கிடைக்காது, மலேசியாவில் தான் கிடைக்கும். இப்போ ஊர்லேயும் கிடைக்கிது, எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும். ஸோ அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மிக்ஸை வந்து நம்ம பாத்திரத்தில் சேர்த்துடலாம், கரைச்சி வச்சுருக்கதை. அதுக்கடுத்து வந்து நம்ம ஆல்ரெடி அவிச்சு வச்ச ஒரு எட்டுலேருந்து பத்து கருணக்கிழங்க பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம குழம்புலையே சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு முருங்கைக்காயை நாலு அல்லது அஞ்சு பீஸாக கட் பண்ணி அதையும் நம்ம குழம்புலையே சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஃபுல்லில் வச்சுட்டு அடுத்து வந்து ஒரு முழு கத்திரிக்காயை சிக்ஸ் பீஸாக சாப் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஃபுல்லில் வச்சுட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவையான அளவு உப்பையும் இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கிறலாம். எங்கள் வீட்டில் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுத்து மூடி வச்சு மூடிட்டோம். ஸோ அடுப்பை மூடி ஃபுல்லாக வச்சதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மெல்லோட ஆவி வரும். ஸோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். ஸோ நீங்கள் அந்த முருங்கைக்காயை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு. கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் மூடிட்டு அதை அப்படியே சிம்லேயே நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். சிம்லேயே ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த பச்சை வாசம்லாம் போய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வந்து அந்த குழம்ப நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், உப்புலாம் சரியாக இருக்கா அப்படின்ட்டு. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இன்னும் கொஞ்சம் கூட. அவ்வளோதான், சிம்பிளான ஈஸியான அம்மா வைக்கிற மாதிரியான ஒரு வில்லேஜ் ஸ்டைல் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எப்போவுமே யூஸ்வலாக மொச்சப்பயிரை வறுத்து அதை ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சு அதையுமே இந்த குழம்புல சேர்ப்பாங்க. இந்த வாட்டி மொச்சப்பயிறு இல்லாதனால இருந்ததை வச்சு செஞ்சிட்டோம். ஸோ நீங்கள் வந்து அந்த மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணுற சமயத்தில் உங்கள் வீட்டில் மொச்சப்பயிறு இருந்துச்சு அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா.